மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நியோமேக்ஸ் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் விரைவாக நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மதுரையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வந்த நியோமேக்ஸ் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தால் பணத்தினை இரட்டிப்பாக தருவதாகவும் மாதம் பன்னிரண்டு முதல் முப்பது சதவீத வட்டி தருவதாகவும் தெரிவித்ததன் அடிப்படையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் வரை முதலீடு செய்தனர். இதனிடையே முறையாக பணத்தை திரும்ப வழங்காமல் மோசடியில் ஈடுபட்டதால் முதலீடு செய்த நபர்கள் சிலர் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு தற்போது ஜாமீனில் வெளியே உள்ளனர். மேலும் நியோமேக்ஸ் நிதி நிறுவன வழக்கு விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணையில் உள்ள நிலையில் பணத்தை விரைவாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நியோமேக்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்த நூறுக்கும் மேற்பட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
நான் மானாமதுரையில இருந்து வரேன். நியோமேக்ஸ்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நாங்க பணம் போட்டு ஏமாந்த ஒரு நானும் ஒரு ஆளு. எங்க அம்மாவுக்கு எழுபத்தி நாலு வயசு. எங்க அப்பா ரயில்வேல வேலை பார்த்து அதுல உள்ள பென்ஷன் பணத்தை எல்லாத்தையும் எங்க அம்மா போட்டாங்க. நான் வெளிநாடுகள்ல ஒரு பத்து வருஷ காலமா சம்பாதிச்ச பணத்தையும் இதுல சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா போட்டோம். இதுவரை ஒரு அஞ்சு பைசா வாங்க முடியல. இப்ப தரேன் அப்ப தரேன்னு சொல்லி ரெண்டு வருஷ காலமா இழுத்துட்டாங்க. நாங்க நகைகள் மொத்தம் ஒரு நாற்பது பவன் நகை வச்சிருந்தோம். எல்லாத்தையும் மொத்தமா வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு விளிம்பு நிலையில நாங்க நிக்கிறோம். எங்களுக்கு நீதி அரசர் சீக்கிரம் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுப்பாருன்னு சொல்லி தான் நாங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு கோர்ட்ல மனு கொடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம் கலெக்டர் ஆபீஸுக்கு. கலெக்டர் அந்த நீதி அரசர் எல்லாத்துக்கும் எங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுத்து பணம் கிடைக்கும்படி இந்த நியோமேக்ஸ்ல இருந்து வாங்கி சீக்கிரம் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குற மாதிரி கேட்டு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த முதலமைச்சர் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுவரை நீதியரசர் நாளைக்கு இன்னைக்குன்னு இழுத்து காலம் தாழ்த்திட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு சீக்கிரம் ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுங்க. இல்லைன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. இன்னுமே இறக்க யாரையும் விரும்பல, யாரையும் இழக்க விரும்பல. நீங்க எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணி கவர்மெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் பாருங்க, கண் விழிச்சு பாருங்க. கவர்மெண்ட் கண் விழிச்சு பார்த்து எங்களுக்கு சீக்கிரம் பணம் கிடைக்கும்படியா எல்லாத்தையும் செய்யுங்க. நாங்க ஒரு விளிம்பு நிலையில இருக்கிறோம். நீங்க கைவிட்டீங்கன்னா எங்களுக்கு சாகரத்தை வர வேற வழியே இல்லை. உங்களை காப்பாத்துங்க. நாங்க நீதியரசர் நாங்க இன்னைக்கு எல்லாம் சொல்றேன். நான் கணேஷ் மானாமதுரையில இருந்து வந்திருக்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.